உலகிலேயே எந்த சிரிப்பு நடிகரை பற்றி நூற்றுக்கும் மேற்பட்ட வாழ்க்கை வரலாற்று நூல்கள் வந்துள்ளன? Charlie Chaplin. தைரியம் எண்ணற்ற எதிரிகளை வென்றுவிடும் என்று சொன்ன பிரெஞ்சு சக்கரவர்த்தி யார்? நெப்போலியன். பதினாறு மொழிகளில் திரைப்படம் தயாரிக்கும் ஒரே நாடு எது? இந்தியா. உலகில் தினமும் நாளிதழ் வாங்கி படிப்பதில் ஆர்வம் கொண்டுள்ள நாடு எது? சீனா. இரண்டாவது அமெரிக்கா. ஆறுகளின் மூலம் அதிக எண்ணிக்கையில் அருவிகளை பெற்றுள்ள ஒரே கண்டம் எது? ஆப்பிரிக்கா. நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சம் முறைக்கு மேல் அசைந்து அசைந்து வேலை செய்யும் மனித தசை எது? கண் தசை. இமயமலையில் உள்ள இரண்டு புனித தலங்கள் எவை? பத்ரிநாத், கேதார்நாத். இந்தியாவில் பாரத மாதாவுக்கு கோயில் அமைக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? சுப்பிரமணிய சிவா. மரபு கவிதைகளுக்கான தனி இலக்கத்தின் தனி இலக்கணத்தின் பெயர் என்ன? யாப்பிலக்கணம். அமரதாரா என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? கல்கி. மகாகவி பாரதியார் முதன் முதலில் எழுதி வெளியிட்ட கதை நூல் எது? ஞானரதம். விவேகானந்தரின் சீடரான நிவேதிதா எந்த நாட்டவர்? அயர்நாது அயர்லாந்து. ஓட்டம், துள்ளம் ஆகியவை எந்த மாநிலத்தின் நடனங்கள்? கேரளா. மகாராஷ்டிரா மாநிலத்தின் பாரம்பரிய நடனம் எது? காவடி. மகாபாரத போர் எத்தனை நாட்கள் நடைபெற்றது? பதினெட்டு நாட்கள். ஜவஹர்லால் நேரு அவர்களால் சங்கீத கலை அரசி என்று பாராட்டப்பட்ட தமிழ்நாட்டு பாடகி யார்? எம். எஸ். சுப்புலட்சுமி. இந்தியாவில் எந்த இடத்தில் அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்டது? பொக்ரான். ஒலிம்பிக் போட்டியில் வழங்கப்படும் தங்கப் பதக்கம் எத்தனை கிராம் எடை? இருநூத்தி பத்து கிராம். கர்நாடகா பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? கார்வார். மனித உடலின் மொத்த எலும்புகளின் எண்ணிக்கை எத்தனை? இருநூத்தி ஆறு. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் தலைமையகம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? சுவிட்சர்லாந்து. இந்தியாவின் யாருடைய நினைவு தினம் இரத்த சாட்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறது? காந்தியடிகள். எனக்கு ரத்தம் தாருங்கள், நான் உங்களுக்கு நிச்சயம் விடுதலை அளிக்கிறேன் என்று கூறியவர் யார்? நேதாஜி சபா சுபாஷ் சந்திரபோஸ். எழுத பயன்படும் உலோகம் எது? காரியம். சோழ மரபினரின் பொற்காலம் என போற்றத்தக்கவர் யார்? ராஜராஜ சோழன். அந்தமான் நிக்கோபார் எத்தனை தீவுகளை உள்ளடக்கியது? ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஆப்பிளில் உள்ள அமிலத்தின் பெயர் என்ன? மாலிக் அமிலம். மனித உடலின் யூரியா எங்கு உற்பத்தியாகிறது? சிறுநீரகம். விடிவெள்ளி என்பது எந்த கிரகத்தை குறிக்கும்?
வீனஸ். ஆக்ராவின் சிறப்பு எது? தாஜ்மகால். கலைவாணர் என்றழைக்கப்பட்டவர் யார்? என். எஸ். கிருஷ்ணன். சர்க்கரை களஞ்சியம் என்றழைக்கப்படும் நாடு எது? கியூபா. மிகப்பெரிய தீபகற்ப நாடு எது? இந்தியா. தமிழ்நாட்டின் பழமையான மருத்துவ முறை எது? சித்த மருத்துவம். இந்திய காடுகளின் அரசன் என்றழைக்கப்படும் நகரம் எது? தேக்கு. யுவான் என்பது எந்த நாட்டின் நாணயம்? சீனா. உலகின் முதல் புதினமாக கருதப்படும் தி டேல் ஆஃப் ஜென்னி எந்த மொழியில் எழுதப்பட்டது? ஜப்பானிய மொழி. எண்ணெய் உற்பத்திக்கு பயன்படும் பூ எது? சூரியகாந்தி பூ. ஒரு மண்டலம் எத்தனை நாட்கள்? நாற்பத்தெட்டு நாட்கள். திருக்குறளைப் போல முப்பாலை கொண்ட மற்றொரு நூல் எது? நாலடியார். தமிழ் கருவூலம் என போற்றப்படும் சங்க இலக்கிய நூல் எது? புறநானூறு. சமூக சேவைக்காக அன்னை தெரசா பெற்ற முதல் விருது எது? மகேசே விருது. குஜராத் பல்கலைக்கழகம் எந்த ஊரில் அமைந்துள்ளது? அகமதாபாத். பாரதியாரின் இறப்பிற்கு காரணமான இறந்த உயிரினம் எது? யானை. மதுபானி என்னும் கிராமிய கலை வடிவம் எந்த மாநிலத்தை சார்ந்தது? பீகார். சிறந்த இலக்கியங்களுக்காக வழங்கப்படும் ராஜராஜன் பரிசு எந்த பல்கலைக்கழகத்தால் வழங்கப்படுகிறது? தஞ்சை பல்கலைக்கழகம். டாக்டர் பட்டம் பெற்ற முதல் இந்திய பிரதமர் யார்? டாக்டர் மன்மோகன் சிங். கோள வடிவில் முட்டைகளை இடும் ஒரே பறவை எது? ஆந்தை. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிரதமராக பதவியேற்ற போது அவரது வயது என்ன? நாற்பது. ஒரு சென்ட் என்பது எத்தனை சதுர அடி? நானூற்றி முப்பத்தி ஆறு சதுர அடி. கவியோகி என்ற சிறப்பு பெயர் பெற்ற கவிஞர் யார்? சுத்தானந்த பாரதி. புரட்சி வீரர் சேகுவாரா எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? அர்ஜென்டினா. ஆஸ்கார் விருது கிடைத்த எந்த உலோகத்தால் செய்யப்பட்டது? தங்கம் மற்றும் பிளாட்டினம். காந்திஜியின் தண்டி யாத்திரையின் போது ரகுபதி ராஜா ராஜாராம் என்ற பாடலை பாடியவர் யார்? திகம்பர விஷ்ணு பல்வந்தர். திருவிக அவர்களின் சிறப்பு பெயர் என்ன? தமிழ் தென்றல். இஸ்லாமிய மதங்களின் முதல் மாதம் எது? மொகரம். இந்தியாவின் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? உத்தரப்பிரதேசம். சங்க இலக்கிய நூல்களில் சிறந்த இலக்கிய நூல் எது? முல்லைப்பாட்டு. ஒலிம்பிக் நீச்சல்.